வணக்கம் அவர்களே, இது என்ன பதிவு அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த வைத்தியர்களுக்கு இடையில ஒரு சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவில் சமூக வலைத்தளங்களில் இது கொழுந்து விட்டு எரியுது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், லண்டன் வைத்தியர்கள் சங்கத்துக்கும், லண்டன் சங்கம் மட்டும் சொன்னால் கொஞ்சம் பேர், ஊரில் இருக்கிற வைத்தியர்களுக்கும் இடையில சில பிரச்சனைகள். இதில் லண்டன் வைத்தியர் ஒரு பதிவிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஊரில் இருக்கிற வைத்தியர்கள், அதாவது தனியார் பிரைவேட் இதுகள் மூலம் வந்து எப்படியெல்லாம் உழைக்கினம், மக்களை எப்படியெல்லாம் சுரண்டினம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருக்கின்றார். அதோட எப்படி இப்படியான காசை தின்ற இல்லை சுரண்டுற வைத்தியர்கள் கண்டுபிடிக்கிறதுக்குரிய சில வழிகளையும் அவர் அந்த பதிவில் சொல்லியிருக்கிறார். அடிப்படையாக வந்து அவர் சொல்கிற என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு நோயாளிக்கு வந்து தனக்கு என்ன நோய் வந்திருக்கிறது, இந்த நோய்க்கு என்னென்ன முறைகள் இருக்குது, சிகிச்சை முறைகள், அதில் எந்த முறை தனக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற எல்லாமே வந்து ஒரு வைத்திய நிபுணரால் முழுமையாக சொல்லப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும், அது எல்லாமே அவருடைய தகுதி, அது எல்லாமே நோயாளிக்கும் உரிமை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது நோயாளி வந்து கட்டாயம் தனக்கு என்ன வருத்தம் வந்திருக்குன்றதை வந்து முழுமையாக அறிஞ்சு கொண்டு, அதுக்கு பிறகு அதுக்கு என்னென்ன சிகிச்சை முறைகள் இருக்குது, அந்த சிகிச்சை முறையில் எது தனக்கு சரியாக வரும் என்று தானே தீர்மானிக்கிற சக்தி உரிமையும் வந்து அவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியும், இது வந்து யாழ்ப்பாணத்தில் பெரும்பான்மையாக மீறப்படுவதாகவும், எது காசு அதிகமாக வருமோ அதைத்தான் வந்து அவர்கள் அதிகமாக வைத்தியர்கள் நோயாளி மீது திரிக்கிறார்கள். அதாவது எந்த முறை நோய், அந்த நோயை குணப்படுத்துறதுக்குரிய எந்த முறை வந்து அதிகமான காசை எடுக்குதோ அந்த முறை தான் நல்ல முறை அப்படின்னு சொல்லி நோயாளிகளிடம் இவர்கள் சொல்லி காசை பிடுங்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். அதாவது கிட்டத்தட்ட நோயாளிகளுக்குரிய கட்டணமாக தனியார் வைத்தியசாலை வந்து மிகப்பெரிய அளவில் சுரண்டல் இருப்பதாக இந்த லண்டன் வைத்தியர் ஊரில் இருக்கிற வைத்தியர்களை பார்த்து ஒரு குற்றத்தை சுமத்தியிருக்கிறார். எல்லா வைத்தியர்களும் இல்லை என்றாலும் ஆனால் இப்படியானாக்கள் இன்னும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும், மக்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். சரி, இதில் சில விடயங்கள் இன்னும் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், எப்படி இந்த இப்படியான வைத்தியர்களை கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதுக்கும் சில கருத்துக்கோள்களை தந்திருக்கின்றார். அதில் ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வந்து அவர் எப்படியும் அரசாங்க வைத்தியசாலையில் இருப்பார், ப்ரைவேட்லேயும் இருப்பார். அரசாங்க வைத்தியசாலை ஆக்களை பிடிக்கிறது. அப்போ நீங்கள் அரசாங்க வைத்தியசாலை சிகிச்சை பிறகு என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆறாம் இவர் வந்து ஓகே, அரசாங்க வைத்தியசாலை கொஞ்சம் லேட் ஆகும் இந்த சிகிச்சை சத்திர சிகிச்சை செய்கிறதுக்கு, நாங்கள் ப்ரைவேட்லன்னு சொன்னால் டக்குன்னு செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். அதே போல் வேறு இன்னும் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இங்கே கவர்மெண்ட்ல அப்படின்னு சொல்லி சொன்னால் பயிற்சி எடுக்கிற வைத்தியர்கள்லாம் இதில் செய்வார்கள். அங்கேனா நானே செஞ்சு தருவேன், இல்லாத அனுபவமிக்க ஆட்கள் டாக்டர்ஸ் செஞ்சு தருவினம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்களாம். அப்போ இந்த மருத்துவத்தை வச்சுக்கொண்டு நோயை வச்சுக்கொண்டு வந்து மக்களை விரட்டி பயப்படுத்தி, அதை விரட்டுறான்னு சொன்னால் நேரடியாக விரட்டுறா இல்லை, உள்ளால் விரட்டுற. படித்தவங்க விரட்டுற வந்து வித்தியாசம் விரட்டுவாங்க. அது உள்ளால் நேரடியாக அந்த இதாக விரட்ட மாட்டார்கள். வேறு சொற்கள் எல்லாம் இருக்கும், உங்களுக்கு தெரியும், அவங்க அனுபவப்பட்டிருந்தால் தெரிஞ்சிருக்கும். அப்போ அப்படி சொற்களை பயன்படுத்தி மக்களை விரட்டி அவர்களை வந்து ப்ரைவேட்டுக்கு வர பண்ணி அவர்களிடம் வந்து ப்ரைவேட்டுக்கு வந்துட்டால் காசை பிடுங்குறதான் வழி அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இதில் லண்டன் வைத்தியர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இந்த தொழிலே வந்து உண்மையில சேவையான தொழில், இந்த மக்களோட சேவை தான் முன்னுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியும், பணம் வரத்தான் வேணும், ஆனால் சேவைக்கு பிறகு தான் அந்த பணம் வரணும் அப்படின்னு சொல்லியும் அந்த பதிவை இட்டிருக்கின்றார். அந்த பதிவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஊரில் இருக்கிற வைத்தியர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு ஓரளவுக்கு எங்கண்ட கருத்தின்படி ஓரளவுக்கு தெரியுமேன்னு சொன்னால், ஒரு டாக்டர் கல்யாணம் செய்ய வாங்குற சீதனம் வந்து மற்ற எல்லா சீதனத்தையும் விடவும் எத்தனையோ மடங்கு கூட.
நீங்கள் அதிலேயே பிடிச்சிடலாம் டாக்டருக்கு எவ்வளவு சேவை மனப்பான்மை இருக்கும் அப்படின்னு சொல்லி. இந்த 5ஆம் ஆண்டு ஸ்காலர்ஷிப் பாஸ் ஓ லெவலில் 10 9 எடுத்து போட்டு நாட்டுக்கு சேவை செய்யணும்னு சொல்கிற எல்லாத்தையும் நீங்கள் நம்பிக்கொள்ளாதீங்க. இப்போ சேவை செய்கிறாங்கன்னு சொல்கிறது 2 பேர் தான் உலகத்தில். ஒன்று மருத்துவர்கள், மற்றது அரசியல்வாதிகள். அப்போ உங்களுக்கு தெரியும் தானே மற்றக்கள் என்ன செய்கிறாங்கன்னு. அதைத்தான் இவையும் செய்யணும். ஆனால் என்ன கொஞ்சம் டீசெண்டாக வேறு பேர்களில் பார்த்துக்கொள்கிறார்கள். மறுபடியும் 2 பேருமே அதே ஆக்கள், அதே ரகம்தான். நன்றி.